ஸ்ரீமன் எனக்கு வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது உங்கள் ஆயனார் திருவிக்கிரம் திருக்கோவிலூர் முகநூல் பக்கம், சமூக வலைதள பக்கம். இந்த சேனலில், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன, யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை தரப்போகுது, என்னென்ன மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத உயர் திரு ஐயா முரளிதரன் அவர்களுடைய புரோகிதர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இவரை பற்றி இவருக்கு தனியாக அறிமுகம் எதுவும் தேவையில்லை. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா உதாரணத்திற்கு கூட இவர் பெயரை பயன்படுத்துவது உண்டு. அப்படிப்பட்ட எல்லோரும் அறிந்த ஒரு முகம், அறிந்த ஒருவர், அவரை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். திருவிக்கிரம் திருக்கோயிலுடைய மணியகார், வாசவி சகாயம் வாசவி திருக்கோயிலுடைய மணியகாரும் கூட, அர்ச்சகரும் கூட, ஜோதிட ஆசிரான், ஜோதிட பள்ளி நடிச்சு நடத்தக்கூடியவர், இப்படி பல பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாருங்கள், போவோம், வீடியோக்குள்ளே போவோம்.
ஸ்ரீ குருப்யோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற தமிழ் வருடத்தினுடைய பலன்களை, பஞ்சாங்க பலன்களை, பஞ்சாங்க சிரவணத்தை இப்பொழுது நாம் வாசிக்க உள்ளோம். ஸ்ரீபீடம் பாஷ்யகரம் பரிகரை நிகை சேவிதம் பாகசாசம் தனேசம் சங்குகலாம் சடரிபுமணிசம் நத்வாங்கம் வாமனாக்கியம் சகலசிரஜோ பூதராஜம் ககேசம் பக்தானாம் ரேணுகாம்பரம் ஸ்ரீ தேகலீசம் பிரபத்தே. வாக்கி சாத்யா சுமனசதர்வணாமுபக்ரமே அந்யத்வா கிருதகத்வாஸ்து தன்னமாமி கஜானனம். அசிக்தியா விக்தரூபாய நிர்குணாய குணாத்மனே சமஸ்த ஜெகதாதாரமூர்த்தயே பரபிரம்மணே நமः. திரஸ்கந்த போதானாஞ்சாரிய அண்ணாவியாங்காரிகம் பஞ்சாங்கம் பரிவஸ்திரம் அஸ்ய ஸ்ரீ விவகாரே கேதுபூதஸ்ய ஸ்ரீ விஸ்வாசு நாம சம்வத்சரஸ்யக. இவ்வருடத்துடைய பெயர் விசுவாசு வருஷம் என்று பெயர். துணுடைய பலன் வெண்பா. விசுவாசு வருஷம் வெள்ளாண்மை ஏறும், பசு மாடு ஆடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையோரே வாழ்வார்கள், மாதவங்கள் நீருமே, உற்றுளனுக்கில்ல மழை உண்டு. அதாவது இவ்வருடம் மும்மாறி பெய்து வெள்ளாண்மை பெருகி பயிர் விவசாயம் நன்கு விளைச்சல் தரும். அரசர்கள் தங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள். அதாவது மத்திய மாநில அரசுகள் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறாமல் தங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் மாதவங்கள் மீறுமே என்றால் மத நல்லிணக்கத்திற்கு சில இடர்பாடுகள் ஏற்படும். இவ்வருடம் நன்றாக மழை பெய்து லோகம் க்ஷேமமாக இருக்கும்.
கலியுகம் 5126, ஆங்கிலம் 2025-26. இவ்வருஷத்திற்கு ராஜா சூரியன், மந்திரி சந்திரன், சேனாதிபதி சூரியன், அர்க்காதிபதி சூரியன், சஸ்யாதிபதி குரு, தானியாதிபதி செவ்வாய், ரசாதிபதி சனி, நிராசாதிபதி புதன், மேகாதிபதி சூரியன். வருஷ தேவதை ஹிரண்ய கர்ப்பர் பசுநாயகன். நீலமேகம் விந்திய பர்வதத்திற்கு தெற்கு திக்கில் உற்பத்தியாகிறது. தேவமானத்தால் 100 யோஜனை உயரமும் 60 யோஜனை அகலமும் உள்ள மரக்காலால் 2 மரக்கால் பதக்கு மழை பொழியும். இதில் 10 பாகம் சமுத்திரம், 6 பாகம் மலை, 4 பாகம் பூமியிலும் பொழியும். ராஜா சூரியன் மற்றும் அந்த சூரியன் ராஜாவாக, அர்க்காதிபதியாக, சஸ்யாதிபதியாக, மேகாதிபதியாக 4 துறைகளை சூரியன் ஆள்வதினால் இவ்வருடத்தில் மத்திய மாநில அரசுகள் ஒருவருக்கொருவர் நல் இணக்கமின்றி காணப்படுவார்கள். நன்றாக மழை பொழியும். கோடை காலத்தில் அதிகமாக வெப்பம் தவிக்கும். நிர்வாகத் திறமை சிறந்து ஓங்கும். அரசு புதிய பல திட்டங்களை உருவாக்கும். மக்கள் சில சிரமங்களுக்கு உருவாகுவார்கள். விலைவாசிகள் கட்டுப்படுத்த இயலாது. ரசாதிபதியாக சனி வருவதினால் திரவிய வஸ்துக்கள் விலை ஏறும். அதாவது பெட்ரோல், டீசல், மது வர்க்கங்கள், மது பானங்கள், எண்ணெய் முதலிய பொருட்கள் விலை ஏற்றம் காணப்படும். தானியாதிபதி செவ்வாய் வருவதால், பூமிகாரகனாக தானியாதிபதி வருவதினால் நல்ல தாவரங்கள் விளைச்சல் கொடுத்து பயிர் விளைந்து முப்போகமும் விளைந்து க்ஷேமமாக விவசாயங்கள் ஏற்படும். இவ்வருடத்திற்கு விசுவாய பலன். வருஷம் 11, தானியம் 11, சீதம் 9, தாபம் 13, உஷ்ணம் 17, மாருதம் 15, பிரஜாவிருத்தி 15, பிரஜாட்சம் 15, ராஜவிருட்டம் 11, உக்ரம் 5, புண்ணியம் 5, பாபம் 5, வியாதி 3, வியாதி சாந்தி 9, வியாதி 9, ஆச்சாரம் 3, அனாச்சாரம் 11, ஜனனம் 15, மரகதம் மரணம் 11, தேக உபதிரவம் 13, தேக சுகம் 13, சோர பயம் 9, சோர நாசம் 13, அக்னி பயம் 3, அக்னி சாந்தி 3, பசி 11, தாகம் 9, நித்திரை 15, சோம்பல் 15, உத்தியோகம் 13, சாந்தம் 15, குரோதம் 13, டம்பம் 5, மித்ரவம் 3, மித்ரபேதம் 15, ரச நிஷ்பதி 9, பல நிஷ்பதி 13, உற்சாகம் 11, மிருக பாதை 7, மிருக நாசம் 7, அதிவிருட்டி 1, அனாவிருட்டி 9, எலி 13, விட்டில் 9, கிளி 11, தற்கொலை 11, பிறர் கொலை 7, தங்கம் 8, வெள்ளி 8, தாமிரம் 2, வெண்கலம் 8, உருக்கு 12, இரும்பு 8, பித்தளை 10, ஈயம் 10, ரசம் 6, மாணிக்கம் 11, வஜ்ரம் 11, வைடூரியம் 5, மரகதம் 13, நீலம் 17, கோமேதகம் 13, புஷ்பராகம் 15, முத்து 15, பவழம் 11, நைட்டீகம் 3, சிலாபாதம் 7, துட்ட நிக்கிரகம் 3, சிஷ்ட பரிபாலனம் 3, பிராணி சுகம் 3, பிராணி துக்கம் 11, மகோத்பாதம் 11, மின்னல் 3, கல்மழை 1, இடி 3. மகர சங்கராந்தி தேவதை ஸ்ரீ புருஷரூபமாய் 2 முகமும் 3 கண்களும் 4 வாயும் சிகப்பு தந்தமும் நீண்ட நாக்கும் தொங்குகிற புருவமும் நீண்ட காதும் 8 கைகளும் 2 கால்களும் செம்பட்டை மயிரும் உள்ள விகாரமான கருப்பு சாரீரத்துடன் 12 யோஜனை பருமனும் 100 யோஜனை அகலமும் கொண்டு கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி வருகின்றாள். பெயர் மந்தாகினி. மகர சங்கராந்தி தேவதை கரும்பு ஜல ஸ்நானம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயசம் போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு ஹேமம் சாமரம் வீசிக்கொண்டு முக்த குடையின் கீழ் வைடூரி ஆபரணம் அணிந்து சிறு செண்பகப்பூச்சூடி கட்க ஆயுதம் ஏந்தி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் புலி வாகனம் ஏறி மார்கழி மாதம் 30ஆம் தேதி சாயங்காலத்தில் ஏகாதசி திதியில் அனுராதா நட்சத்திரத்தில் பாலவ கர்ணத்தில் கடக லக்னத்தில் விருச்சிக ராசியில் பிரவேசிக்கின்றார். நாம பலன் பிராமணர்களுக்கு சௌக்கியம், அபிஷேக பலன் பித்தம் அதிகம், வஸ்திர பலன் கணிகர்களுக்கு பீடை, ஆபரண பலன் கலகம் மற்றும் ரோகபயம், வாரபலன் சூத்திரர்களுக்கு பீடை, நட்சத்திர பலன் நன்மை ஏற்படும். இவ்வருடம் 12 ராசிகளுக்கும் மொத்தமாக ஆதாயம் 65, விரயம் 59. மேஷ ராசி மற்றும் விருச்சிக ராசிக்கு ஆதாயம் 2, விரயம் 14. ரிஷப ராசி துலா ராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 5. மிதுன கன்னி ராசிக்கு ஆதாயம் 14, விரயம் 2. கடக ராசிக்கு ஆதாயம் 14, விரயம் 8. சிம்ம ராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 11. தனுசு ராசி மீன ராசிக்கு ஆதாயம் 5, விரயம் 5. மகர கும்ப ராசிக்கு ஆதாயம் 8, விரயம் 14. ஆக மொத்தத்தில் இவ்வருடத்தில் ஆதாயம் 65 விரயம் 59 ஏற்படுவதால் ஜனங்களிடம் சௌக்கியம் ஏற்படும். இவ்வருடம் நம் தேசத்தில் 2 கிரகணங்கள் சம்பவிக்கின்றன. ஒன்று ஆவணி மாதத்தில் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திர கிரகணம், முழு சந்திர கிரகணம் சம்பவிக்கின்றது. இரண்டாவது சந்திர கிரகணம் மாசி மாதத்தில் பௌர்ணமி என்று சம்பவிக்கின்றது. இந்த 2 கிரகணங்களும் இந்தியாவில் தெரியும். சூரிய கிரகணம் இரண்டும் இந்தியாவில் தெரியாது. ஸ்வஸ்தி பிரஜிபாலயந்தாம் நாக்யேன மகிம் மகிஷாகா கோபிராமணேபிகா சுபம் பவது. சர்வே ஜன சுகினோ பவந்து. காலே வருஷந்து பிருதிவி சஸ்யசாலினி தேசோ வரியாக. அனைவரும் இந்த இனிய புத்தாண்டு தினத்தில் அவர்களுடைய குலதெய்வ வழிபாடை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்துடன் பரிபூர்ணமாக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.